சாண்ட்ரா இவங்களும் அவங்களோட ஹஸ்பண்ட் பிரஜினும் தான் முதல்ல உள்ள என்ட்ரி கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த ஷோவில். அதுக்கப்புறம் பிரஜினை வெளியே அமுச்சு விட்டாச்சு. சாண்ட்ரா மட்டும் உள்ள கண்டஸ்டண்ட்டாக இருக்காங்க. ஒரு கார் டாஸ்க் ஒன்று நடந்துச்சுங்க. உள்ளுக்குள்ளே எல்லா காரில் உட்காந்துட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் வெளியே அனுப்புகிற மாதிரி தான் டாஸ்க்கு போயிட்டு இருந்திருக்கு. ஒரு இடத்துல என்ன ஆயிடுச்சு, இது அமர்ந்திருக்காங்களா சாண்ட்ரா, இவங்கள அவங்களுக்கு பக்கத்தில் அமர்ந்திருக்க பாரு, பாருக்கு பக்கத்தில் எப்பவுமே ஒருத்தர் இருப்பார்ல கமருதீன், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தள்ளி விட்டாங்க பாருங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி சும்மா அக்கா இறங்கிங்கக்கா அதெல்லாம் கிடையாது. காலை வச்சு எட்டி விட்டு துரத்தி விட்டுருக்காங்க கீழே. யாரு? பார்வதி. இவங்களை காலால் எட்டி கீழே தள்ளியிருக்காங்க. இவங்க அங்கேருந்து பொத்துன்னு கீழே விடுறாங்க. விழுந்ததுமே அப்படியே ஃப்ளாட் இவங்க. ஒரு இடத்துல அவங்களுக்கு உடம்புல சில விஷயங்கள் வெளிப்பட ஆரம்பிச்சிது. அதுக்கப்புறம் அந்த மெடிக்கல் டீம் இருக்கும்ல, அவங்க வந்து தூக்கிட்டு போகிறாங்க. லிட்டரலாக தூக்கிட்டு போய் ட்ரீட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு கேம் ஷோன்னு பார்த்தா கர்மம் என்னென்ன கர்மத்தில் நடந்துட்டு இருக்கு பார்த்தீங்களா? பார்வதி பண்ணது தப்பு சரின்றது மக்கள் உங்களுக்கே நல்லா தெரியும். பக்கத்தில் இருக்க கமருதீன் இருக்கார்ல, என்ன சப்போர்ட்டுன்றீங்க? பண்ணது எவ்வளோ பெரிய விஷயம். ஆனால் அவங்க தப்பே பண்ணலன்ற மாதிரி எல்லாமே கேம் கேம் கேம்னு அசால்ட்டாக சொல்லிட்டு போகிறாங்க. அசிங்கமாக பண்ணால் கேமுங்க, அசிங்கமாக திட்டினா கேமுங்க, எட்டி உதச்சி கீழே தள்ளி விட்டு மனிதாபிமானமே இல்லாமல் செயல்பட்டாலும் கேமுங்க. எல்லாத்துக்கும் ஒரு வார்த்தையை வச்சிருக்காங்க பார்த்தீங்களா உள்ள. இந்த விஷயங்களை பார்த்த திவ்யா இருக்காங்களே, அவங்க ஒரு பக்கம் பயங்கர ட்ரிகர். அது மட்டும் இல்லை, மிஸ் ஆனால் அவங்க கை ஒஞ்சிருக்கும் போல இருக்கு. ஏன்னா அந்த காருக்குள்ள அமர்ந்திருந்தாங்களே பாரு, இவங்ககிட்டயும் அந்த நேரத்தில் வயலண்ட்டாக பிஹேவ் பண்ணாம தான் இவங்க சில விஷயங்களை அங்கே சொன்னாங்க. மிஸ் ஆயிருந்தா என் கையை உடச்சிருப்பா இவ அப்படின்னு சொல்லிட்டு திவ்யா கடுப்புல என்ன கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. பார்வதி நீ பண்றது கொஞ்சம் கூட நியாயமே இல்லைன்னு அவங்க மனசாட்சி இருக்குல்ல எல்லாருக்கும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏய் என்னடி அப்படின்ட்டு இந்த மார்க்கெட்டில் சண்டைலாம் நடக்கும் பார்த்துருக்கீங்களா, அது போல லைட்டாக ஆரம்பிச்சாங்க. நான் இந்த என்னடி ஏன்றதே கொஞ்சம் பெருசாக பார்த்தேன். அதுக்கப்புறம் சில வார்த்தைகள் வந்துச்சு பாருங்க வெளியே ஒவ்வொருத்தர் வாயில இருந்தும். ஏப்பா இது தெருல நடக்கிற சண்டை எப்போ அவங்களுக்கே தெரியாமல் கேமரா ஷூட் பண்ணி அதை வெளியே டெலிகாஸ்ட் பண்ண அப்படிங்க இருக்கும். லிட்டரலாக அது மாதிரி தான் இருந்துச்சு. அவ்வளோ வார்த்தைகளெல்லாம் பயன்படுத்துறாங்க. பீப்பு கர்மலாம் ஒன்றும் போட்டா மாதிரியும் தெரில. அப்படியே எல்லாத்தையும் மக்கள் கேட்குற மாதிரி தான் சோஷியல் மீடியா முழுக்க அந்த வீடியோஸ் வளம் வந்துகிட்டு இருக்கு. என் கையை உடச்சிருப்ப கொஞ்சம் மிஸ் ஆயிருந்தா மாட்டிக்கிச்சு என் கையை, அங்கே ஏதாவது நீ பண்ணிட்டு தான் போயிட்டு இருக்கோன்னு இவங்க பயத்தில் அந்த கோபத்தை வெளிப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. உன் பக்கத்தில் இருக்க ஓனக்கிழவி, இது எங்கே பயன்படுத்துகிற வார்த்தைன்னு எனக்கு தெரியல. திவ்யா சொல்கிறாங்க கமருதீன் கிட்ட, உன் பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்க ஓனக்கிழவி, அதான் பார்வதியா, உன்னை என்னெல்லாம் மற்றவங்க கிட்ட பேசி வச்சிருக்கா தெரியுமா? நீ என்ன பண்ற, இந்த ஷோ முடிச்ச பிற்பாடு வெளியே போகல, போயிட்டு எல்லாத்தையும் பாரு, உன்னை பற்றி யார் யார்கிட்ட என்னென்ன சொல்லி வச்சிருக்காங்கன்னு பாரு, பார்த்ததுக்கு அப்புறம் சத்தியமா எனக்கு ஃபோன் பண்ற, நான் உன்கிட்ட பேசணும்னு எனக்கு ஃபோன் பண்ணப்போ அப்படின்னு இவங்க அப்படி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. கமருதீன் ரொம்ப பேன் முடிச்சிட்டு இருக்காப்புல திவ்யா பார்த்துக்கிட்டு. ஆனால் பார்வதி சர்க்காசமாக உட்காந்துருப்பாங்களே, அப்படியே உட்காந்துட்டு திவ்யா ஒரு மாதிரி நக்கலாக பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. ஹே சீ ஓனக்கிழவி அப்படின்னு திரும்ப திரும்ப அந்த வார்த்தையை பயன்படுத்திட்டே இருக்காங்க. எனக்கு அது அர்த்தம் தெரியலங்க, தெரிஞ்சிருந்தா கீழே கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, தெரிஞ்சுக்கலாம், அவ்வளோதான்.